சுவாமி சரணம். நமஸ்காரம். முதல் நாமம் ஓம் மகாசாஸ்திரே நம. ஓம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக எல்லா நாமங்களுக்கு முன்பாகவும் நாமாவளிக்கு முன்பாகவும் இருக்கக்கூடிய பிரணவம். ஸோ பிரணவம் அப்படின்ற பொருள் அப்படின்றத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல தோன்றிய சப்தம். ஸோ அந்த தன்மையில் நம்ம பார்க்கணும். எல்லா மந்திரங்களுடைய தன்மையும் அதற்குள்ள அடக்கம் அப்படின்ற தன்மையும் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்குது. அடுத்து மகா சாஸ்திரே நம. சாஸ்திரே அப்படின்னா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சாஸ்தா அப்படின்ற சொல்லுக்கு பெயர் விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்டளை இடுபவர், ஆணையிடுபவர் அப்படின்னு பொருள். அப்போ யார் ஒருத்தர் கட்டளை இடுவார்? ஒரு அரசு இருக்குது அப்படின்னா அந்த அரசனுடைய மூத்தவர், அந்த அரசனுடைய தலைமையாக இருக்கக்கூடியவர், அவர் தான் கட்டளை பிறப்பிக்க முடியும் இல்லையா? அப்போ ஒரு ராஜா, ராஜாதி ராஜனால தான் எல்லாவற்றிற்கும் கட்டளை இட முடியும். அப்போ இந்த சாஸ்தா அப்படின்ற பொருளுக்கு வார்த்தைக்குரிய அர்த்தமே கட்டளையிடுபவர், ஆணையிடுபவர். அப்போ அவருடைய வார்த்தையை கேட்டு தான் எல்லாரும் நடப்பாங்க அப்படின்ற புரிதலை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்குது. இப்போ இங்கே மகா சாஸ்திரே நம அப்படின்னு இருக்குது. அப்போ இங்கே மகா சாஸ்திரேனா என்ன? அப்போ கட்டளையிடுபவர், தலைமை. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ நம்ம கோர்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டா கூட உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது அதில் உச்ச நீதிமன்றத்தை என்ன சொல்கிறோம்? சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மகா அப்படின்ற வார்த்தைக்கு உண்டான பொருள் மிகப்பெரிய, உச்சம் அப்படின்ற ஒரு பொருள். அப்போ அந்த சுப்ரீம் அப்படின்ற தன்மைக்குள்ளே வருது. அப்போது எல்லாவற்றிற்கும் உச்சமானவர். அப்போ அவருக்கு கீழே நிறைய கட்டளை இருக்கக்கூடிய நபர்கள் உண்டு. அப்போது அதற்கு மேலே இருக்கக்கூடிய உச்சபட்சமான தன்மை அதுதான் மகா சாஸ்திரே. அப்போ உச்சபட்சமான தன்மையோடு கட்டளையிடக்கூடிய நபர். அப்போ நம அப்படின்னா நான் நமஸ்கரிக்கின்றேன், இந்த தன்மையோடு இருப்பவரை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றதான் பொருள். அப்போ முதல் நாமாவளிக்கு என்ன பொருள்? ஸோ யார் ஒருத்தர் கட்டளையிட முடியும்? எல்லாவற்றையும் ஆள்பவர். கட்டளையிடுபவர் யாராக இருக்க முடியும்? ஆட்சி செய்யக்கூடியவர் தான் இருக்க முடியும் இல்லையா? அப்போது அனைத்தையும் ஆட்சி செய்யக்கூடியவர், புரியுதுங்களா? அப்போ அந்த அனைத்தையும் அப்படின்னா மக்கள் வந்துடுவோம், இங்கே இருக்கக்கூடிய உயிர்கள் அத்தனையும் வந்துடும், தேவர்கள் வந்துடும். அப்போது தேவர்கள்லேருந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் மூத்தவராக இருக்கக்கூடியவர், அத்தனை பேருக்கும் கட்டளை பிறப்பித்து அத்தனை பேரையும் ஆட்சி செய்பவர். அதான் ஓம் மகாசாஸ்திரே நம. அனைத்து உயிருள்ள உயிரற்ற பொருட்களுக்கு கட்டளை பிறப்பித்து அனைவரையும் ஆட்சி செய்பவரே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது தான் இதனுடைய பொருள்படுங்க. இரண்டாவது நாமாவளி ஓம் மகாதேவாய நம. மகாதேவாய, தேவ அப்படின்னு என்ன? தேவாய தேவர்கள், அப்போ கடவுள்கள். அப்போ கடவுள்களில் நம்ம நிறைய தன்மைகள் பார்க்குறோம் இல்லையா? இந்திரன் முதலான தேவர்கள் இருக்கிறாங்க, எல்லா நிறைய ரூபங்கள் இருக்குது இல்லையா? ஸோ நிறைய கடவுள் தன்மை அப்படின்றது நம்மளுடைய கலாச்சாரத்தில் உண்டு இல்லையா? ஸோ அத்தனை கடவுள்களையும் தான் குறிப்பிடுது தேவ அப்படின்றது, அனைத்து தேவர்களையும். அப்போ மகாதேவாய, தேவர்களுக்கெல்லாம் தலைவன், கடவுள்களுக்கெல்லாம் தலைவன். ஓம் மகாதேவாய நம, கடவுள்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவரை உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது இதனுடைய பொருள்படும். மூன்றாவது நாமாவளி ஓம் மகாதேவசுதாய நம. ஸோ இந்த இடத்துல நான் எப்படி பிரிக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஓம் மகாதேவாய மீன்ஸ் ஓம் மகாதேவன் ப்ளஸ் சுதாய. மகாதேவன்னா யாரை குறிப்பிடும்? மகாதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல சிவன் இல்லையா, அதாவது ஹரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், சிவனுடைய, அதான் அவர் தான் மகாதேவன் அப்படின்ற வார்த்தையில் நாம் குறிப்பிடுவோம். சுதாய, சுதாய அப்படின்னா புதல்வன், மகன் அப்படின்னு பொருள்படும். அப்போ மகாதேவனுடைய புதல்வனாக இருக்கக்கூடியவர். ஓ மகாதேவ சுதாய நம அப்படின்னா மகாதேவனுடைய புதல்வனாக இருக்கக்கூடியவரை உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது பொருள். நான்காவது நாமாவளி ஓம் அவ்யயாய நம. ஸோ அவ்யயாய இதனுடைய பொருளை புரிஞ்சு கொள்வது அப்படின்னா, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய தன்மைங்க. அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் தன்னுடைய ஆற்றலை பரவி இருக்க செய்திருப்பவர் அப்படின்ற ஒரு பொருள். அதோடு கூடி இப்போ ஒரு பொருள் வந்து எல்லா இடத்துலையும் தன்னை நிரப்பி வச்சிருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா அதோடைய தன்மைகளாக என்னென்ன இருக்கும்? அது எப்பொழுதும் இளமை குன்றாத தன்மையோடு இருக்கும். அதுதான் நித்தியமான அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம தமிழில் நம்ம சொல்லுவோம், நித்தியம் அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது அழிவற்ற தன்மையோடு இருக்கும். இப்போ ஒரு பொருளுக்கு அழிவு உண்டு அப்படின்னா அதனுடைய தன்மை என்ன? அது முதிர்மை அடைந்து, அதாவது முதுமை தன்மை அடைந்து முதிர்ச்சி அடைந்து அழிவை நோக்கி போகும். அப்போ அழிவில்லாத தன்மையோடு ஒரு பொருள் இருக்குன்னா என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்குது? அது இளமை குன்றாத தன்மையோடு இருக்குது. அதே போல் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய தன்மையில் பார்க்கணும். அப்போ இங்கே ஓம் அவ்யயாய நம அப்படின்னா இளமை குன்றாது எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய நித்தியமாக இருப்பவரை உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது நான்காவது நாமாவளியினுடைய பொருள்படும். ஐந்தாவது நாமாவளி ஓம் லோக கர்த்ரே நம.
இந்த இடத்துல லோக கர்த்தர், லோக அப்படின்னா லோகம், இந்த பிரபஞ்சம். கர்த்தரே, கர்த்தரே என்னன்னா அதை உருவாக்குபவர், உருவாக்கியவர் அப்படின்ற பொருள் வரும் கர்த்தரே அப்படின்னா. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர். ஓம் லோக கர்த்தரே நம அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவரே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது அதனுடைய பொருள்படும். ஆறாவது நாமாவளி ஓம் லோக பர்த்ரே நம. லோக அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பிரபஞ்சத்தை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. பர்த்ரே அப்படின்னும் போது காத்தல் அப்படின்றது, காத்து ரட்சித்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ படைத்தல் மட்டும் பத்தாது, படைத்துட்டோம் அப்படின்னா அதை பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கணும் இல்லை? அப்போ பாதுகாக்கக்கூடிய நபர் ஒருத்தர் இருப்பார் இல்லை, அந்த தன்மை, பாதுகாக்கக்கூடிய தன்மை அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ சிருஷ்டி அப்படின்றது கர்த்தரே அப்படின்றதுல வரும். ஸ்திதி அப்படின்னு சொல்லக்கூடியது பர்த்ரே அப்படின்ற தன்மையில் வரும், காத்தல் அப்படின்றதுல. அப்போ இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் காத்து ரட்சிப்பவரே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன். அதுதான் ஆறாவது நாமாவளியினுடைய பொருள். ஏழாவது நாமாவளி ஓம் லோக ஹர்த்ரே நம. லோகம் அப்படின்னா பிரபஞ்சம், ஹர்த்ரே அப்படின்னா சம்ஹாரம். அதை ஆங்கிலத்தில் சொல்லும்போது டிசொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அழித்தல் அப்படின்னா எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் அழிக்கிறதுக்கு பேர் அழிக்கிறது இல்லை. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அழித்தல் அப்படின்னா நம்ம உயிரெல்லாம் எடுத்துக்கிறாங்க அதுதான் அழித்தல் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, இந்த பிரபஞ்சம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா உருவாக்கப்பட்டது அப்படின்னா அது ஒரு ஆற்றலாக உருவாக்கிடுறோம் இல்லையா? எந்த ஒரு ஆற்றலுக்கும் அழிவும் கிடையாது, புதுசாகவும் உற்பத்தி பண்ண முடியாது. இப்போ சுவாமி அதை உற்பத்தி பண்ணுறாரு அப்படின்னா அதை ஒன்றுமே இல்லாமல் பண்ண மாட்டார். ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய தன்மை இல்லை அது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த தன்மையை மாற்றுதல், அதுதான் பொருள். அப்போ நாமளே பார்த்தீங்க அப்படின்னா நாம் மனிதர்களாக பூமியில் ஜனனமாகிறோம். மரணம் அப்படின்னு சொல்கிறது என்ன? இந்த உடல் வேறு தன்மையாகுது, உள்ளே இருக்கக்கூடிய உயிர் வேறு ஒரு தன்மைக்கு போகுது இல்லையா? இதுதான் நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு ஆற்றலுக்கும் மொத்தமாக அதெல்லாம் ஜீரோ ஆயிராதுங்க. அப்போ இங்கே லோக ஹர்த்ரே அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரபஞ்சத்தில் இந்த சம்ஹாரத்தன்மையை செய்யக்கூடிய நபர். அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய சம்ஹாரத்தன்மையை செய்வ செய்யக்கூடியவரை உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றதான் இது பொருள்படும். அப்போ மேலே சொல்லியிருக்கக்கூடிய ஐந்து ஆறு ஏழாவது நாமங்களுக்கு பார்த்தீங்கன்னா முறையே பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார தத்துவத்தினுடைய தன்மையாக தான் நம்ம சுவாமி இந்த இடத்துல நாம் சொல்லி நமஸ்காரம் பண்ணுறோம். அடுத்தது எட்டாவது நாமம் ஓம் பராத்பராய நம. பர ஆத்பராய, பர பர அப்படின்ற புரிஞ்சுக்கொள்கிறோம். இங்கே பர அப்படின்னா என்னென்னா உயர்ந்த தன்மை அப்படின்னு பொருள். அப்போ பராத்பராய அப்படின்னா உயர்வானதற்கெல்லாம் உயர்வான தன்மை, உயர்வுக்கெல்லாம் உயர்வுக்கான தன்மை. அதான் நம்ம மேலே கூட நம்ம சுவாமியவே எப்படி சொல்கிறோம், மகா சாஸ்திரி அப்படின்னு தான் சொல்கிறோம். இருக்கிறதுலே உச்சகட்ட தலைவன் அப்படின்னு தான் சொல்கிறோம், ஆட்சியாளன் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இங்கே அதே பொருளில் தான் இங்கேயும் படும். ஓம் பராத்பராய அப்படின்னு சொல்லும்போது உயர்வானதற்கெல்லாம் உயர்வானவராக இருப்பவரே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றதான் இதனுடைய பொருள். அடுத்தது ஓம் திரிலோக ரக்ஷகாய நம. இதான் ஒன்பதாவது நாமாவளி. அப்போ திரிலோக ரக்ஷகாய, திரிலோகம் அப்படின்றது மூன்று லோகங்களை குறிப்பிடும். மூன்று லோகம் அப்படின்னா என்ன? பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் காயத்ரி தேவியினுடைய மந்திரத்தில் கூட ஓம் பூர் புவஸ்வ அப்படின்னு வரும். இப்போ பூர்லோகம், புவர்லோகம், சுவலோகம். இப்போ பூலோகம்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்வது அப்படின்னா, நாம் இந்த பூமியிலேருந்து நாம் புரிஞ்சுக்கொள்கிறோம் அப்படின்போது இந்த பூலோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்க. இந்த நாம் வாழ்கிறோம்ல, இப்போ வாழ்ந்துருக்கக்கூடிய இந்த பூமி பந்து இருக்கு இல்லையா, இதுதான் பூலோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து புவர்லோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பூலோகத்தில் யார் வசிப்பா? எல்லா விதமான உயிருள்ள உயிரற்ற பொருள்கள்லாம் நம்ம வாழ்கிறோம்ல, இவங்கெல்லாம் தான், இல்லை இந்த உயிரினங்கள்லாம் இருக்குது இல்லையா. அடுத்தது புவர்லோகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பூமிக்கும் சொர்க்கலோகத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த வளிமண்டலம். அப்போ நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டலம் இருக்குல்ல, ஸோ இதுதான் இதுதான் இந்த புவர்லோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதில் எல்லா விதமான நிறைய ஆற்றல்களும் உண்டு, அதை புரிஞ்சு கொள்ள வேண்டியதில் இருக்கிறோம். அடுத்து சொர்க்கலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவர்கள் வாழக்கூடிய லோகம். அப்போ பூலோகம், புவர்லோகம், சுவலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று லோகம் ரக் அதுதான் திருலோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது ரக்ஷகாய. ரக்ஷ அப்படின்னா காத்தல், அதையெல்லாம் பாதுகாத்தல், அதான் ரக்ஷ. அவங்களுக்கு எந்த விதமான துயரும் ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடியது. அப்போது மூன்று லோகங்களையும் ரட்சிக்கக்கூடியவர், பாதுகாக்கக்கூடியவர், அதான் திருலோக ரக்ஷகாய. பூ, புவர், சுவ இந்த மூன்று லோகங்களையும் ரட்சிக்கக்கூடியவரை உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றதான் ஒன்பதாவது நாமாவளியினுடைய பொருள். அடுத்து பத்தாவது நாமாவளி ஓம் தன்வினே நம. தன்வினே அப்படின்னா வில்லம்பு. வில்லம்பு எய்துறாங்க இல்லையா, வில் வித்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தனுர் வித்தை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது வில்லையும் அம்பையும் பயன்படுத்தக்கூடியது. அப்போ சுவாமியினுடைய மணிகண்ட அவதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமியுடைய கையில் வில்லம்பு இருந்திருக்கும். ஸோ புலிப்பால் சேவக நாடகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, மீன்ஸ் அது நாடகம் அப்படின்றத விட அந்த அந்த கட்டம், அந்த பகுதி, புலிப்பால் சேவக பகுதியில் சுவாமி வில்லம்போடு தான் புலிமேல் வரக்கூடிய தன்மையோடு இருப்பார். அப்போ அதுதான் அவரையும் நம்ம சொல்லுவோம், வில்வித்தையில் சிறந்த ஒரு வில்லாதி வீரன் அப்படின்ற நாமத்தால் அவரை நம்ம எப்பயும் குறிப்பிடுறது வழக்கம் உண்டு. இப்போ தன்வினே நம்ம அப்படின்னா வில்வித்தையில் சிறந்தவரே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது பொருள்படும். பதினோராவது நாமாவளி ஓம் தபஸ்வினே நம. தபஸ்வினே தவத்தை மேற்கொள்பவர், மிக உயர்ந்த தவத்தை இருப்பவர். ஸோ நீங்கள் சுவாமியோடைய அவதார நோக்கமாக மணிகண்ட அவதாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுவாமி சொல்லக்கூடியது என்ன அப்படின்னும் போது, அவதாரம் பூர்த்தி ஆனதுக்கப்புறம் அவர் நான் இந்த இடத்துல கோயில் கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லும்போதும் அந்த இடத்துல சுவாமி எப்படி இருக்கார், நான் லோகக்ஷேமத்திற்காக நான் தபஸ் பண்ணக்கூடிய தன்மையில் தான் நான் அமர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி எந்த தன்மையில் இருக்கார், தவக்கோலத்தில் தான் அமர்ந்திருக்கிறாரு. நீங்கள் சுவாமியுடைய தலைமையான கேந்திரமாக இருக்கக்கூடிய சபரிமலை கஷேத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே தவக்கோலத்தில் தான் சுவாமி அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கையில் பார்த்தீங்கன்னா சின்முதிரை வச்சுட்டு தவத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியாக தான் இருக்கிறாரு. ஸோ குருநாதன் அப்படின்ற தன்மையில் தான் இருக்கிறார் இல்லையா? ஸோ அப்போ இங்கே ஒரு ஒரு யோகத்தன்மையோடு இருக்கக்கூடியவர், யோக அதுதான் யோகப்பட்டம் அப்படின்றதையும் அவருடைய காலில் அணிஞ்சிருக்கிறாரு. அதான் சுவாமியை யோக பட்டாஞ்சிதாய அப்படின்ற நாமத்தாலையும் நாம் வழங்கக்கூடியது அப்படின்றது வழக்கம். அப்போது மிக உயர்ந்த தபஸ்வியே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன், அதான் இதனுடைய பொருள் ஓம் தபஸ்வினே நம அப்படின்றதுக்கு. அடுத்து பன்னிரெண்டாவது நாமாவளி, ஓம் பூத சைனிகாய நம. பூத சைனிகாய, பூத அப்படின்னா பூத கணங்கள் அப்படின்னு பேர், கணங்கள் அப்படின்னா இப்போ சுவாமிக்கு சேவகம் பண்ணக்கூடிய கணங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அவங்கள தான் நம்ம பூத கணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த ஒரு சுவாமிக்கு நீங்கள் சிவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவனுக்கு கணங்கள் உண்டு இல்லையா, சிவகணங்கள் அப்படின்னு. அப்போ சுவாமிக்கு பூதகணங்கள் அப்படின்றது சுவாமிக்கும் சேவை புரியக்கூடிய பூதகணங்கள் அப்படின்றது உண்டு. அப்போ அது எப்படி இருக்கும், அது ஒரு படை இல்லையா, பூதகணங்களுடைய படை. நாம் இப்போ எப்படி நம்மளுடைய நாட்டிற்கு தேசத்திற்கு காலாட்படை அப்படின்றதுக்கு மிலிட்ரி அப்படின்னு இருக்கு இல்லையா, ஆர்மி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதே போல் நேவி அப்படின்னு சொல்கிறோம், ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது மாதிரி ஒரு படை அது. அப்போ பூதங்களுடைய படை, பூதகணங்களுடைய படை. ஸோ தனக்கு கீழ் பூதகணங்களினுடைய படைகளை வைத்திருக்கக்கூடியவரே உன்னை நான் நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்றது தான் இதனுடைய பொருளாகப்படும். ஸோ இன்றைக்கி நாம் ஒரு பன்னிரெண்டு நாமாவளிக்கு விளக்கம் பார்த்துருக்கோம். அந்த நாமாவளிகளையும் நான் சொல்கிறேன். ஓம் மகாசாஸ்திரே நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் மகாதேவசுதாய நம, ஓம் அவ்யயாய நம, ஓம் லோககர்த்ரே நம, ஓம் லோகபர்த்ரே நம, ஓம் லோகஹர்த்ரே நம, ஓம் பராத்பராய நம, ஓம் த்ரிலோகரக்ஷகாய நம, ஓம் தன்வினே நம, ஓம் தபஸ்வினே நம, ஓம் பூதசைனிகாய நம. ஸோ இதோட தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பதிவுகளில் மீதம் இருக்கக்கூடிய நாமங்களுக்கு உண்டான விளக்கங்களை நாம் தொடர் பார்க்கலாம். சுவாமி சரணம்.